நான் நம்பர் கொடுத்தா என் புருஷன் என்ன பண்றான் ஃபியூச்சர்ல?
ஆமா, மறந்தே போச்சுடா.
சார்லி சாப்ளின் படத்துல பெரிய ஹிட்டான பாட்டு இது.
சார்லி சாப்ளின் டூல வந்த இந்த பாட்டுல ஸ்ரீதர் மாஸ்டர் செமையா கொரியோகிராஃபி பண்ணியிருப்பார். இந்த ஷூட்ல கவனிச்சீங்கன்னா கான்செப்ட் படி நிக்கி கல்ராணியை தூக்கிட்டு வந்து இங்க இறக்கி விடணும். பீதியிலேயே உட்கார்ந்துட்டு இருந்த நிக்கி இங்க லைட்டா ஸ்லிப் ஆகி கீழே விழுக போவாங்க. ஆனா நம்ம மாஸ்டர் பாட்டுல அதையும் யூஸ் பண்ணி அப்படியே மேஷ் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாரு.
இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சமுத்திரக்கனி வீட்டுக்குள்ள அவரை மிரட்ட வருவாங்க. இங்க ஒரு அப்பாவி அடியாளுக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. கடைசியா வந்த இந்த ரவுடி பையன் கதவை சாத்தி தாழ்பால போடுவாரு. அவரோட கெட்ட நேரம் மேல இருந்த போட்டோ கலண்டு அவர் மண்டையிலேயே நல்லா விழுந்திருக்கு. சிங்கம் படத்துல
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
இப்படி சண்டையில கிழிஞ்ச சட்டையை பார்த்திருக்கோம்.
இருப்போம். ஆனா சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடியே கிழிஞ்ச பேண்ட்டை பாத்திருக்கீங்களா? அப்படி ஒரு அருமையான சம்பவத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு ரெண்டாவது பார்ட்ல இந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல ரெண்டு குரூப்புக்கு சண்டை வரும். அப்படி சண்டை வரும்னு சொல்லி டைரக்டர் ஆக்ஷன் சொன்ன உடனே ஆக்ரோஷப்பட்டு பேண்ட்டை கிழிச்சிருக்காரு பாருங்க இவரு.
எவ்வளவு மோசமானவனா இருக்கா?
பைத்தியமா இவன்?
மைல்ஸ்டோனா அமைஞ்ச படம் கஜினி. இதுல ஒரு சீன்ல நயன்தாரா ஃபேக்டரிக்குள்ள நின்னுட்டு மெஷின் சவுண்ட்ல சத்தமா கத்திக்கிட்டு இருப்பாங்க. சடனா பவர் கட் ஆகி இவங்க கத்துறது அங்க எல்லாருக்குமே கேட்டுரும். உடனே அங்க இருக்கிற ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் எல்லாம் நயன்தாராவை அட்டாக் பண்றதுக்காக துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கும்பல்ல இருந்து ஒரு அப்பாவிக்கு என்ன நடந்திருக்குன்னு பாருங்க.
ஐயோ அம்மா!
எடிட்டிங்லயும் மிஸ் பண்ண ரெண்டு மிஸ்டேக்ஸ் தான் இப்ப பார்க்க போறோம். விஜய் நடிச்ச வில்லு படத்துல இந்த சீன்ல கவனிச்சீங்கன்னா குளிக்க போறதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு இருப்பாரு விஜய். அது கட்டிலுக்கு அடியில ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற நயன்தாரா மேல வந்து விழுந்துகிட்டு இருக்கும். இந்த பிரேம்ல லாங் ஷாட்ல விஜய் ஜட்டியை கழட்டி கால்லயே வீசியிருப்பாரு. க்ளோஸ்ல இந்த பிரேம்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஜட்டியை கையில எடுத்து கேமரா முன்னாடியே வந்து வீசிட்டு போயிட்டு
சாவுல புளிய மரத்துல உட்கார்ந்து சாவும்ல செத்த பையல தூக்கு போட்டு சாவு.
சுரேஷ் நடிச்சு வெளிவந்த ரஜினி முருகன்ல இந்த பாட்டுல ரெண்டு பேருமே செம கியூட்டா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. இந்த பாட்டுல ஒரு இடத்துல வாழை மரம் வெட்டுறதுக்காக பின்னாடி ஷர்ட்டுக்குள்ள இருந்து வீச்சர் வாழை சும்மா ஸ்டைலா எடுப்பாரு சிவா. ஆனா ஷூட்டிங் நடக்கும்போது சிவாக்கு இந்த சீன் ஞாபகம் வந்திருக்கும் போல. ஏன் ரிஸ்க் எடுக்கணும்னு பின்னாடி ஒருத்தரை மறைச்சு நிக்க வச்சு அவரை சத்தமே இல்லாம அருவாளை கொடுக்க வச்சிருப்பாங்க.
அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு?
இந்த பழனி படத்துல பரத் காஜல் அகர்வால் ஆடிட்டு இருக்கிற ஒரு சாங்ல பரத் கூட ஆட முடியாம காஜல் ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருப்பாங்க. கார்த்திகேயனோட ரெமோ பட கிளைமேக்ஸ்ல ஹீரோ ஒரு கிழிஞ்சு போன பேண்ட் தான் போட்டிருக்காரு. ஒரு புது பேண்ட் வாங்க கூடவா ப்ரொடக்ஷன்ல காசு இல்ல?
போடி இப்போ என்னோட அடுத்த படத்துல ஆலியா பட் தான் ஹீரோயின். அவளையே பேசி கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்றேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கவுண்டமணி மாதிரி ஆர்டிஸ்ட் கூட பெர்ஃபார்ம் பண்ணும்போது கூட இருக்கிற பெரிய நடிகர்கள் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு நடிச்சிட்டு இருப்பாங்கன்னு. ஆனா இங்க பாருங்க, கூட இருக்கிற செந்திலே சிரிச்சிருப்பாரு. பொ- பொறந்த வீடா புகுந்த வீடா படத்துல கவுண்டமணி இந்த யங் கேர்ள்ஸ் பார்த்து அடிக்கிற கமெண்ட்ஸ்க்கு செந்தில் ஷூட்டிங்லயே கண்ட்ரோல் பண்ண முடியாம சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு.
ஏய், நீ தான் குமாரி பேபியா? அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்து உன் தலையில தீய வச்சிருவேன். போடி.
இங்க வந்து நின்னு பாரு. இத கொஞ்சம் குடி. நல்லா பார், நல்லா பார். கீழே விழுந்து
மக்கானல்லா படத்துல இந்த பாட்டு ஒரு காலத்துல லவ் ஆந்தம் மாதிரி இருந்துச்சு. இந்த சாங்ல கடைசியில கார்த்தியும் காஜலும் தியேட்டர்ல கிஸ் பண்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும். ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணி இருக்கவே மாட்டாங்க. ஆனா பின்னாடி ஒரு மொரட்டு சிங்கிள் இது ஷூட்டிங் அப்படிங்கறதையே மறந்துட்டு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
என்ன
கொல்லாதடி நீ கொன்னாலும் என் நெஞ்சு முன் பின்னே வா.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்ப பார்த்த மாதிரியே இன்னொரு சொதப்பலும் இருக்கு. மில்லியன் பில்லியன் தமிழ்ல வியூஸ் போய் சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கிற ரவுடி பேபி சாங்ல ஃபயர் பத்திக்கிடுச்சு அப்படின்னு வர இந்த இடத்துல ஒரு எஃபெக்ட்டுக்காக சாய் பல்லவி முடி முன்னாடி வந்துட்டு போகும். ஆனா இந்த எஃபெக்டை உருவாக்க ஒரு கை உள்ள வந்துட்டு போகும் பாருங்க. இது வேற யாரும் இல்ல, நம்ம பிரபுதேவா மாஸ்டர் தான். இதுக்கும் எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு, அதை இப்ப பார்ப்போம்.
ஹிட்னா ரவுடி பேபின்னு சொல்லலாம்.
என்னடா மிக்ஸ் பண்ற? போறாம்பா.
நேருக்கு நேர். இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல விஜயும் சூர்யாவும் பைக்ல வில்லனை சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நிஜமாவே ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகி நடு ரோட்ல விழுந்திருப்பாங்க. இது படத்துக்காக விழுந்ததா நீங்க நினைக்கலாம். ஆனா இவங்க பைக்ல வரது ஷூட் பண்றதுக்காக முன்னாடி போன வண்டி இவங்க விழும்போது தெரியாததாலதான் நிக்காமயே போயிருக்கு. பாட்டுல ஒரு சீன்ல ஹீரோயின் ஜீவாக்கு லெட்டர் தருவாங்க. அதுல ஜீவா பின்னாடி இருக்கிற இதே பாப்பா ஹீரோயின் பின்னாடியும் இருக்கு. இந்த மாதிரியான சிறப்பான சீன்ஸ் உங்களால தான் வைக்க முடியும். சீரியஸா மூஞ்சியை வச்சிருக்க வேண்டிய லட்சுமி மேனன் இந்த சீன்ல நல்லாவே சிரிச்சிருப்பாங்க. கேமரா பின்னாடி தானே இருக்குது அப்படிங்கிற தைரியத்துல லட்சுமி மேனன் சிரிச்சிருப்பாங்க. ஆனா பிரேம்ல இந்த சம்பவம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
தொடர்ந்து ஹிட் படமா கொடுத்துட்டு இருந்த இந்த மனுஷனை இப்படி உசுப்பேத்துற மாதிரி டைலாக்ஸ் சொல்ல வச்சு பெரிய பிளாப் ஆன படம் தான் ரெக்க.
கையில காப்பு போட்டு மட்டும் தான் அடிப்பானா? கையில ஒன்றும் அடிப்பானா? அந்த வீடு
இந்த ரெக்க படத்தோட ரிசல்ட்ல மட்டும் விஜய் சேதுபதிக்கு அடி இல்லைங்க, ஷூட்டிங்லயே செமத்தையா ஒரு இடத்துல அடி வாங்கியிருக்காரு. நல்லா போயிட்டு இருந்த இந்த ஃபைட்ல விஜய் சேதுபதி கையில வச்சிருந்த இந்த ராட் அவர் தலையிலேயே படும்னு அவர் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
இருக்கும் போனா செமையா என்ஜாய் பண்ணலாம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இங்க பொள்ளாச்சியில இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் சம்மர் டைம்ல எவ்வளவு சுடா இருக்கும்னு. அப்படி ஒரு சம்மர் டைம்ல நல்லா ஏசிலேயே இருந்த காஜல் அகர்வால வெயில்ல ஒரு மணி நேரம் கொதிக்க வச்ச காரை தொட்டு ஆட சொல்லியிருக்காங்க போல. பாண்டிய நாடு படத்துல வந்த இந்த சிலுக்கு மரமே பாட்டுல வெயில்ல நின்னு சூடான காரை தொட்டு செம டெடிகேஷன்ல சூடு வாங்கிட்டே டான்ஸ் பண்ணிருக்காங்க காஜல்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
இங்க பாருங்க, இவர் ஒருத்தர் மட்டும் ஓனா ஸ்டெப் போட்டு ஆடிட்டு இருக்காரு.
வருவான் பாரு,
டைரக்ஷன்ல விஷால் நடிச்ச வெடி படத்துல சாங்ஸ் எல்லாம் அந்த டைம் செம்ம ஹிட் ஆச்சு. அதுலயும் இந்த சாங்ல ஒரு இடத்துல கவனிச்சீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல இந்த பேக்ரவுண்ட் டான்சர் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சிருப்பாரு.
புளிய மரத்துல உட்கார்ந்து சாவும்ல செத்த பையல, தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு, இந்த இந்த பனை மரம் பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பையல.
ஹீரோயின் சுத்தி சுத்தி ஆடிட்டு வருவாங்க. உணர்ச்சி வசப்பட்டு அவங்க தலைமுடி அங்க பக்கத்துல இருந்து எரிஞ்சுக்கிட்டு இருந்த விளக்குல போய் விழுந்துடும். நல்ல வேளை பெருசா ஒண்ணும் ஆகல.
நல்லா இல்ல, இதெல்லாம் அமையவே அமையாது. காலையில இருந்து ஜோக் போட்டு நீ தான் ஒரு ஜோக் விழுந்திருக்கு. ஏன் போட்டு?
சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு, பயப்படாதீங்க. சூர்யாக்கு இல்ல, சூர்யாக்கு பின்னாடி ஆடிட்டு இருக்கிற பேக் டான்சருக்கு தான். காதல் வந்தாலே சாங்ல சூர்யாக்கு பின்னாடி இருக்கிற டான்சருக்கு பேண்ட் கிழிஞ்சது கூட தெரியாம அவ்வளவு டெடிகேஷனா சின்சியரா ஆடிட்டு இருப்பாரு.
Wait a minute. Who are you?